எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பாவக்காய் பயன்படுத்தி ஒரு பாவக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட புளிக்குழம்பு டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ஆனால் பாவக்காவோட கசப்புங்கிறது ரொம்ப தெரியாது. ஏன்னா புளிப்பு காரம் எல்லாம் இறங்கி அதில் இருக்கிறதுனால கசப்பு ரொம்ப அதிகமாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மண் பாத்திரம் தான் நான் எடுத்துருக்கிறேன். இந்த குழம்பு வந்து மண் பாத்திரத்தில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. அது கூடவே சீரகமும் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. வழக்கமாக நம்ம புளிக்குழம்புக்கெல்லாம் எப்படி செய்வோமோ அதே மெத்தடு தான் இதில். ஆனால் இதில் பாவக்காய் சேர்த்து செய்ய போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த இடத்துல சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களோட அளவு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் நிறையவோ குறைவோ ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி பழம் வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் அதில் ஆட் பண்ணுறேன். நல்லா குட்டியாக சாப் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்று ஈவனாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். நான் பாவக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக தான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டால் வந்து ரொம்ப கசப்பு தெரிகிற மாதிரி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பெருசு பெருசாக வட்ட வட்டமாக கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக போடும்போது என்ன ஆகும்னா அந்த எல்லா பீசஸ்லேயும் உப்பு காரங்கிறது நல்லா இறங்கி அது ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் குட்டியாகவே கட் பண்ணிவிட்டேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வச்சுருக்கீங்க அப்படின்னா மல்லித்தூள் தனியாத்தூளை கட் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பொடி உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துட்டு இதெல்லாம் அந்த காயில் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா ஈவனாக கிண்டி விட்ருங்க. இந்த உப்பு காரம் எல்லாம் எல்லா காயிலையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ஈவனாக வந்து கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே நான் இப்போ இப்போ ஆட் பண்ணல. ஸோ அதனால் இந்த எண்ணெயிலேயே தான் இது நல்லா வதக்கி விட போகிறோம். மண் சட்டி பாத்திரம் அப்படிங்கிறதுனால சூடு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் உங்களுக்கு காய் வந்து கொஞ்சம் வதங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தண்ணி தெளிக்கணும் ஃபஸ்ட்டே அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வேக வைக்க போகிறதில்ல. அது நல்லா அந்த ஹாஃப் குக்குடுன்னு இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வரந்தனியும் நம்ம தண்ணி இல்லாமல் தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம், வதக்கி விட போகிறோம். அந்த எண்ணெயிலேயே வதங்கும் போது அதோட கசப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சி போயிருக்கும். ஸோ அதனால் நடுவில் கொஞ்சம் நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்பப்போ நீங்கள் வந்து எடுத்து எடுத்து கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் எடுத்ததை விட இப்போ பாருங்கள் கலர் கொஞ்சம் நல்லா மாறி போயிருக்கு பார்த்தீங்களா. அந்த க்ரீன் கலர்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல. இப்போ இது ஓரளவு பாதி குக் ஆகிடுச்சு. இந்த இடத்துல நான் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்ம புளி வந்து புளிக்குழம்புக்கு ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதுவே சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த காய்க்கு வந்து போதுமான அளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இது அகைன் நீங்கள் வந்து சிம்லேயே வச்சோ மீடியம் ஃப்ளேமில் வச்சோ நீங்கள் வந்து ஃபுல்லாக வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா காய் வெந்து வந்திருக்கு. இன்னுமே கொஞ்சம் வேகலாம். ஸோ அதனால் நான் திருப்பியும் நல்லா கிண்டி விட்டுட்டு மறுபடியும் நான் வந்து மூடி வச்சுக்கிறேன். இதில் வந்து இப்போ வந்து நம்ம உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். காய் வெந்து வர டைம் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். இந்த இடத்துல உங்களுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் சீரகம் அரைச்சி நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் மொதல் பால் மட்டும் எடுத்து கூட இதில் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காவோ தேங்காய் பாலோ எதுவுமே ஆட் பண்ணல, நான் வந்து இப்படியே தான் எடுத்துக்க போகிறேன். இதை இன்னும் கட்டியாக்கி கூட நீங்கள் வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இந்த அளவுக்கு குழம்பும் இவ்வளோ காயும் வச்சு சாப்பிட்றப்போ அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.